அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. அன்பார்ந்த சகோதரிகளே, பெரியோர்களே, தாய்மார்களே, அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலாவுடைய சாந்தி, சமாதானம், பாதுகாப்பு, பர்க்கத்து நம் அனைவரும் மீதும் உண்டாகட்டுமாக. அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலாவுடைய மாபெரும் கிருபையினால் எல்லோரும் ஆர்வத்தோடும் லட்சியத்தோடும் எதிர்பார்த்து கொண்டு இருக்கக்கூடிய ஒரு பயணம், உம்ரா செய்யக்கூடிய பயணம் இன்ஷா அல்லாஹ் நான் செல்ல இருக்கிறேன். வருகின்ற 20/7/2025 ஞாயிற்றுக்கிழமை சுபு தொழுது உடனே இன்ஷா அல்லாஹ் திருப்பூர் தீன் இஸ்லாம் சுன்ன ஜமாத் பாதினா சமத்துவரம் பள்ளிவாசலேருந்து இன்ஷா அல்லாஹ் உம்ரா செல்ல இருக்கிறேன். எல்லோரும் நீங்கள் அனைவர்களும் எனக்காக வேண்டி நல்ல முறையிலே சென்று ஆரோக்கியத்தோடனே தக்குவாவான முறையிலே எந்தெந்த இடமெல்லாம் துவா கபூல் ஆகுமோ அந்தந்த இடங்களெல்லாம் நல்ல முறையிலே துவா செய்யக்கூடிய சக்தியையும் வலிமையையும் ஆரோக்கியம் தருவதற்காக துவா செய்யுங்க. அது மாதிரி உங்களுக்கும் அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா உதவி செய்வான். கண்டிப்பாக உங்களுக்கும் அந்த பாக்கியம் கிடைக்கும் என்பதை பற்றி தலைப்பில் பேச இருக்கிறோம். வீடியோ கடைசி வரையும் பாருங்கள், எல்லோருக்கும் ஷேர் பண்ணுங்க. அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா உலகத்துள்ள அனைத்து முஸ்லீம்களுக்கும் ஹஜ்ஜுடைய பாக்கியத்தையும் உம்ராவுடைய பாக்கியத்தையும் அல்லாஹ் நம்ம அனைவருக்கும் தந்த அருள்வான். ஆமீன். நஹ்மதுஹு வ நுஸல்லி அலா ரசூலிஹில் கரீம். அம்மா பஅத். ஃபகத் கால அல்லாஹு தஆலா ஃபில் குர்ஆனில் மஜீத் வல் ஃபுர்கானில் அஸீம். அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஃபத்லி பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். إن أول بيت وضع للناس للذي بكة مباركا وهدى للعالمين. فيه آيات بينات مقام إبراهيم ومن دخله كان آمنا. صدق الله العظيم. وقال نبينا صلى الله عليه وسلم: اللهم ارزقنا حج بيتك المكرم وزيارة نبينا محمد صلى الله عليه وسلم شفاعة يوم القيامة أو كما قال رسول الله صلى الله عليه وسلم. வல்லவனை போற்றி கோம நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை வாழ்த்தி அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலாவுடைய மிகப்பெரிய கிருபையினால் அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ், அல்ஃப மர்ர அல்ஹம்துலில்லாஹ். அல்லாஹ்வுக்கு முதலாவதாக அவனுக்கு நம்ம நன்றி செலுத்த கடமைப்பட்டிருக்கிறோம். அவனுக்கு அதிக அதிக நன்றி செலுத்தினா இன்னும் அதிகமான நற்காரியங்கள், பேரு உபகாரங்கள் அல்லாஹ் ஜல்லஷானஹு நமக்கு வழங்குவார். அப்படிப்பட்ட முழுமையான அவனுக்கு நன்றி கடனை செலுத்திவிட்டு அல்லாஹ் ஜல்லஷானு தாலாவுடைய மாபெரும் கிருபையினால பல நாட்களுடைய கனவு உம்ராவுக்கு போகணும், ஹஜ்ஜுக்கு போகணும் என்ற எல்லோருடைய எண்ணமும், எல்லா முஸ்லீம்களுடைய எண்ணமும் லட்சியமும் துவாவும் நாம் செய்யக்கூடிய அந்த துவா அல்லாஹ் ஜல்லஷானு தாலா யாரை அழைக்கிறானோ அப்போதான் போக முடியும். அதனால நம்ம எப்போதும் அல்லாஹ் ஜல்லஷானு தாலா திருமறையில சொல்லுகின்ற பொழுது இன்னா அவ்வல பைத்து உதயலின் நாஸ் நல்லதி பக்கத்த முபாரக் உதில் ஆலமீன், மனிதனுக்காக வேண்டி அவனுடைய பள்ளிவாசலை முதலாவதாக படைத்த இடம்தான் அவனுடைய மக்கா பள்ளிவாசல். அது பரக்கத்து பொருந்திய இடமாக உலக மக்களுக்கு எல்லோருக்கும் நேர்வழி வரக்கூடிய இடமாக இருக்கக்கூடிய அந்த காபத்துல்லா. அல்லாஹ் ஜல்லஷானு தாலா ஆயாத்தும் பையினாத்தும் மக்காம் இப்ராஹிம், மிகப்பெரிய அத்தாட்சிகள் கொண்ட மிகப்பெரிய பரக்கத்து பொருந்திய இடமான அந்த காபத்துல்லா. காபத்துல்லாவுடைய பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்வதை போல அல்லாஹும் ருசுகனா ஹஜ்ஜ பைத்துக்கல் முக்கர்ரம் வ ஜியாரத் நபீனா முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஷஃபாஅத் யௌமல் கியாமா. யார் ஹஜ் கடமைகளை முடித்து அது மாதிரி ரவுதா ஷரீஃபுக்கு சென்று ஜியார் செய்கின்றார்களோ அவங்களுக்கு உறுதியாக பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி ஷஃபாத் கிடைத்துவிடும் என்ற பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் துவாவை அதிக அதிகம் நம்ம கேட்கக்கூடியவங்களாக இருக்க வேண்டும். அதிகம் அதிகமான துவாக்கள் அந்த துவா கேட்கும் மூலமாக அல்லாஹ் ஜல்லஷானு தஆலா அழைப்புகளை நமக்கு அழைக்கக்கூடியவனாக இருக்கிறான். அப்படிப்பட்ட ஒரு சிறப்பான ஒரு அழைப்பு இன்ஷா அல்லாஹ் சரியான நேரத்திலே 20/7/2025 வருகின்ற ஞாயிற்றுக்கிழமை சுபு தொழுதுவிட்டு ஜமாத்தார்கள் எல்லோருக்கும் துவா செஞ்சு அனுப்புகின்றார்கள், வழி அனுப்புகின்றார்கள். அல்லாஹ் ஜல்லஷானு தஆலா அழகான முறையிலே ஆரோக்கியமான நிலையிலே தக்வாவான முறையிலே அந்த உம்ரா கபூல் ஆவதற்கு அல்லா இடத்துல நீங்கள் துவா செய்ய, மேலும் மேலும் ஹஜ் செய்வதற்கும் உம்ரா செய்வதற்கும் பரக்கத்தான வாழ்க்கை வருவதற்கும் நீங்கள் துவா செய்யுங்க. நானும் அல்லாஹ் ஜல்லஷானு தஆலா எங்கெல்லாம் துவா கபூலாகுவேன் என்று சொன்னானோ காபத்துல்லாவிலே எல்லா இடத்திலும் துவா கபூலாகக்கூடிய இடம் தான். இருந்தாலும் பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கற்றுத்தந்த முதலாவது மக்காவை பார்த்த உடனே நம்ம துவா செய்யக்கூடிய கபூலாகக்கூடிய துவா. முதல்ல காபத்துல்லாவில் பார்க்கக்கூடிய அந்த கண்கள், 1000 கண்கள் இருந்தாலும் அதை பார்த்து முடியாத ஒரு அல்லாஹ் ஜல்லஷானு இன்பம், அவனது நெருக்கம், ஆச்சரியமான அந்த அல்லாஹ்வுடைய அந்த ரஹ்மத், காபத்துல்லா பார்க்கக்கூடிய அந்த தரிசனம். அந்த நேரத்தில் நம்ம என்ன துவா செய்தால் அந்த துவா கபூலாக்குவான். அப்படிப்பட்ட அந்த இடத்துலையும் உங்கள் எல்லோருக்கும் நான் துவா செய்கிறேன். அது மாதிரி தவாஃப் செய்யக்கூடிய நேரத்திலையும் துவா கபூலாகக்கூடிய நேரம். அதில் நான் அதிகமான முறையிலே எல்லா நிறைய தவாஃபுகளை செய்து ஆரோக்கியமான நிலையை தக்குவான முறையில் தவாஃபு செய்வதற்கும் இன்ஷா அல்லாஹ் நீங்கள் என்ன செய்யுங்க, துவா செய்யுங்க. நானும் துவா செய்கிறேன். அது மாதிரி ஹஜ்ருல் அஸ்வத் கல் முத்தமிடக்கூடிய பாக்கியம் கிடைப்பதற்கு துவா செய்யுங்க. நான் உங்களுக்கும் அந்த இடத்துல துவா கபூலாகக்கூடிய இடத்துல நான் துவா செய்கிறேன். அது மாதிரி ருக்குனி யமானி என்ன சொல்லக்கூடிய அந்த இடத்துலையும் துவா கபூலாகக்கூடிய இடமாக இருக்குது. அந்த இடத்துல நானும் உங்களுக்கு துவா செய், நீங்கள் எனக்கு துவா செய்யுங்கள். மக்காம் இப்ராஹிம் சுன்னத்தான தொழுகை தவாஃப் முடிச்சு விட்டு வந்து தொழுகக்கூடிய அந்த இடம் மக்காம் இப்ராஹிம். இப்ராஹிம் நபி அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவங்க காபுத்தா உள்ளாவில் கெட்டின அந்த லிஃப்ட்டு என்று சொல்லக்கூடிய அந்த கால் பாதத்தை வைக்கப்பட்ட 5000 ஆண்டுகள் அந்த வரலாறு அல்லாஹ்வுடைய சரித்திரத்தை உலகத்துக்கு மக்காம் இப்ராஹிம் ஃபீ ஆயாத்து மக்காம் பையினாத்து மக்காம் இப்ராஹிம்னு சொல்லக்கூடிய மிகப்பெரிய அத்தாட்சிகள் கொண்ட மக்காம் இப்ராஹிம் அந்த இடத்துல நம்ம துவா கபூலாக்கூடிய இடம். இன்ஷா அல்லாஹ் உங்களுக்கெல்லாம் நான் துவா செய்கிறேன் இன்ஷா அல்லாஹ். அது மாதிரி ஹிஜ்ரு இஸ்மாயில் மக்காவில் பக்கத்தில் ஒரு ராவுடைய வடிவத்தில் ஒரு பிறையுடைய வடிவத்தில் இருக்கக்கூடிய அந்த ஹிஜ்ரு இஸ்மாயில் என்று சொல்லக்கூடிய அந்த இடத்துலையும் உள்ள தொழுவதற்கும் அது மாதிரி உங்களுக்கு அல்லாஹ் ஜல்லஷானு தஆலா உங்களுக்காக நான் துவா செய்கிறேன். அது மாதிரி மிசு ரஹ்மா மிசில் ரஹம் தண்ணீருடைய அந்த கம்துல்லாவிலே தங்க பாலி தண்ணீர் வரக்கூடிய தங்கப்பாலி அந்த இடத்துலையும் துவா கபூலாகக்கூடிய இடமா இருக்கிறது. அங்கேயும் இன்ஷா அல்லாஹ் எல்லோருக்கும் நான் துவா செய்கிறேன். அது மாதிரி சஃபா மலை குன்று, மருவா மலை குன்று, ஜம்ஜம் தண்ணீர் குடிக்கும்போது மாவு ஜம்ஜம லிமா ஷுரிபலகு, ஜம்ஜ நீரை குடிக்கின்ற பொழுது நீங்கள் எது துவா கேட்டாலும் அந்த துவா கபூலாகப்படும் என்று பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கற்றுத் தந்தாங்க. மாவு ஜம்ஜம், அந்த ஜம்ஜம் குடிக்க தண்ணீர் அதிகமாக குடிப்பதற்கும் அந்த தண்ணீர் குடிக்கின்ற பொழுது உங்களுக்காக நான் துவா செய்கிறேன். அது மாதிரி முல்தசிமு மக்காவுடைய அல்லாஹ் ஜல்லஷானு தஆலாவுடைய அந்த அரஃபாவுடைய மைதானம், முஸ்தைஃபாவுடைய மைதானம், மீனாவுடைய மைதானம், ஜம்ரத்து அக்கபா உஸ்தா, எல்லா இடத்துலையும் அல்லாஹ் ஜல்லஷானு தஆலா எந்த இடமெல்லாம் கபூலாகக்கூடிய இடமாக இருக்கிறதோ அனைத்து இடத்துலையும் முதல் முதலாக மஹல்லாவாசிகளுக்கு இன்ஷா அல்லாஹ் நான் துவா செய்ய கடமைப்பட்டிருக்கிறேன். அவங்க அழகான முறையில் நமக்கு துவா செஞ்சு நமக்கு எல்லா ஒத்துழைப்பும் செஞ்ச மஹல்லாவாசி எல்லோருக்கும் அவங்களுடைய பெயர்களை சொல்லி சொல்லி அவங்களுடைய குடும்பத்தினுடைய சூழ்நிலை அறிந்து அவங்களுடைய வியாபாரங்கள் குடும்ப சூழ்நிலை அறிந்து துவா செய்யக்கூடியவனாக இருக்கிறேன் இன்ஷா அல்லாஹ். எல்லோரும் நான் துவா செய்ய பெற்று தாய்மார்கள், நமக்கு உணவு கொடுக்கக்கூடிய தாய்மார்கள், நமது மதரசா படித்து கொண்டிருக்கக்கூடிய பிள்ளைகள், மாணவ மாணவிகள் எல்லோருக்கும் நல்ல நாஃபியான இல்மும், உலக கல்வி, மார்க் கல்வி, ஒழுக்கமான கல்வி, நம்முடைய பிள்ளையெல்லாம் நல்ல சாலிகான பிள்ளையாகுவதற்காக வேண்டி படித்து பட்டதாரிகளாக வேண்டும், கல்வி ஞானத்தை பெருக்க வேண்டும். இந்த துனியா கல்வியை போன்ற மார்க்க கல்வி அதிகமான கல்விகளை படித்து ஐவர் தொழுகக்கூடிய நல்ல பிள்ளைகளாக, வருங்கால முத்தவலிகளாக, வருங்கால டாக்டர்களாக, வருங்கால இன்ஜினியர்களாக, வருங்கால மிகப்பெரிய விஞ்ஞானிகளாக நம்முடைய பிள்ளைகள் வர வேண்டும். அல்லாஹ் ஜல்லஷானு தஆலா ஆட்சி அதிகாரங்கள் வர வேண்டும். பிரதமர் உலகத்தை ஆட்சி செய்யக்கூடிய எம்எல்ஏ, எம்பி, அந்த மாதிரி நல்ல ஆட்சி அதிகாரங்கள் நம்முடைய பிள்ளைகள்லாம் வந்து உலக முஸ்லீம்களுக்கு மிகப்பெரிய நீதமான ஆட்சிகளை நம்முடைய பிள்ளைகள் வருங்கால சந்ததிகள் நமக்கு தர வேண்டும். அல்லாஹ் ஜல்லஷானு தஆலா துவாவெல்லாம் கபூலாக ஆக்க வேண்டும். அதே போன்று சிராஜி பெருமக்கள் கூட ஓதுனவங்க மதரசாவில் வெளியான 300 வேறுபட்ட சிராஜிகள் படித்து வெளியாகி கொண்டிருக்கக்கூடிய எல்லா இடங்களையும் தீன் கல்விகளை கற்றுக் கொடுத்து இமாம் பணிகளை சேவை செய்து கொண்டிருக்கக்கூடிய நம்முடைய நண்பர்கள், நமக்கு முன்னாடி ஓதுனவங்க, பின்னாடி ஓதி கொண்டிருக்கக்கூடியவங்க, கியாமத்து நாள் வரையிலேயும் அந்த மதரசா அப்படியே திருப்பூர் சிராஜி முனீர் மதரசா நல்ல முறையிலே உலகத்துக்கே மிகப்பெரிய ஹிதாயத்தை தரக்கூடிய கல்வி ஞானமாக, கல்வி பட்டகமாக மதரசாவாக பாக்க சாலிஹாத்து போன்ற பெரும் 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 மதரசாவாக வளர்ச்சி அடைந்து அனைத்து சிராஜிகளும் படித்து மக்களுக்கு தீன் வேலை செய்யக்கூடிய சிராஜி பெருமக்கள் அவங்களுக்காக வேண்டி அல்லாஹ் ஜல்லஷானு தஆலா அவங்களுடைய வேலைகளில் அவங்களுடைய குடும்பத்தில் அல்லாஹ் பரக்கத் செய்ய வேண்டும். அவங்களுக்கும் எல்லோருக்கும் ஹஜ் செய்வதற்கும் உம்ரா செய்வதற்கும் அல்லாஹ்வே நீ தௌஃபீக் செய்வாயாக. ஹாஜி பெருமக்கள், அந்த ஹாஜி பெருமக்கள், அது மாதிரி சிராஜி பெருமக்கள், சிராஜி உலமாக்கள் எல்லோருக்கும் அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா ஏராளமான சிறப்புகளையும் கல்வி ஞானங்களையும் ஆரோக்கியமான வேலை முறையிலே பர்க்கத்தான முறையில் நம்முடைய பிள்ளைகள்லாம் நல்ல சாலிகான பிள்ளையாக வளர்ந்து பட்டதாரிகளாகி குடும்பத்தை நல்ல விதமான முறையிலே பார்க்கக்கூடிய பிள்ளைகளாக சிராஜி பெருமக்களுடைய அவங்களுடைய வாழ்க்கையை அல்லாஹ் பரக்கத்தாக்கி தர வேண்டும் என்று இன்ஷா அல்லாஹ் கண்டிப்பாக நான் துவா செய்ய கடமைப்பட்டிருக்கிறேன். நீங்களும் சிராஜி பெருமக்கள் எனக்காக வேண்டி துவா செய்யுங்க. நாஃபியான இல்முக்காக வேண்டியும் ஆரோக்கியத்துக்காக வேண்டியும் அதிக அதிக உம்ரா ஹஜ்ஜு செய்வதற்காக வேண்டியும் பிள்ளைகள் சாலிகான மக்களாக ஆவதற்காக வேண்டியும் நீங்கள் இன்ஷா அல்லாஹ் சிராஜிகள் உலமாக்கள் துவா செய்ய வேண்டும். குறிப்பாக அது மாதிரி திருப்பூர் வாசிகள் அல்ஹம்துலில்லாஹ் நம்ம 10-30 வருஷமாக சிராஜ் முனீரிலே படித்துவிட்டு இந்த திருப்பூர் நகரத்திலேயே வேலை செஞ்சு கொண்டு தீனுடைய வேலைகளை செஞ்சு கொண்டிருக்கிறேன். இமாமத்து பணிகளை 10-25 வருஷமாக 30 வருஷமாக பணியாற்றி கொண்டிருக்கிறேன். அந்த சேவைகள் அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா திருப்பூர் மக்கள் எல்லோருக்கும் அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா நல்ல முறையிலே பரிபூர்ணமான ஈமானை தந்து ஐவரை தொழக்கூடிய பாக்கியம். குறிப்பாக அனைவர்களும் குறிப்பாக வியாபாரங்கள்லாம் நல்ல முறையிலே வியாபாரம் பரக்கத்தாய் கம்பெனியான ஆர்டர்களை வந்து நல்ல வேலைவாய்ப்பு திருப்பூர் மக்களுக்கு அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா பரக்கத்தை வழங்க வேண்டும். திருப்பூர்வாசி எல்லோரும் ஹஜ்ஜு உம்ரா செய்யக்கூடியவங்களாக சாலிகான மக்களாக அல்லாஹ் ஆக்கி அருள் புரிவானாக. அதே போன்று எம்எஸ்கேன்னு சொல்லக்கூடிய மஸ்ஜித் சேவை குழு நம்ம 10-13 வருஷமாக எல்லா பள்ளிவாசலையும் செயல்பட்டு கொண்டிருக்கக்கூடிய அந்த எம்எஸ்கே மஸ்ஜித் சேவை குழு, ஆனால் அந்த சேவைக்குழு இருக்கக்கூடிய சேவை செய்யக்கூடிய நமது MSK தலைமை தனது இருக்கக்கூடிய அனைத்து நிர்வாகி பெருமக்கள் சேவை செய்யக்கூடிய அனைத்து சகோதரர்கள் அந்த மேலும் மேலும் வளர்ச்சி அடைவதற்கும் உலகமெங்கும் அந்த MSK பணிகள் சிறக்க வேண்டும். பணிகளை ஏழை எளியோருக்கு அதிகமான தானம் தர்மங்கள் மல்லிகை சாமான்கள் போன்ற எல்லா சேவைகளும் செஞ்சு உலகத்துக்கு நல்ல ஒரு முன்மாதிரியாக திகழ வேண்டும். பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எப்படி மதீனா நகரத்தை அப்படியே அனைத்து மக்களுக்கும் சேவைகளை செஞ்சு அந்த மதீனா வாசிகளை மிகப்பெரிய ஈமான்தாரிகளாகவும் செல்வந்தர்களாகவும் ஆக்கியதை போன்று அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா பரக்கத் தர வேண்டும். MSK சேவை குழு அதிகமாக வளர்ச்சி அடைய வேண்டும். அதற்காக வேண்டி துவா செய்கிறேன் இன்ஷா அல்லாஹ். அது மாதிரி இந்த யூடியூப் சேனலை பார்க்கக்கூடிய எல்லா மக்களுக்கும், யூடியூப் சேனலை பார்க்கக்கூடிய அனைவர்களுக்கும் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அவங்க வியாபாரங்களை பரக்கத்தாக, அவங்களுடைய வீடுகளை பரக்கத்து பெறுவதற்கு, அவங்களுக்கு ஆரோக்கியம் பெறுவதற்கு, அவங்களுடைய பிள்ளைகள் சாலிகான பிள்ளை ஆவதற்கு துவா செய்ய சொல்லியிருக்கேன். எல்லோரும் அந்த சேனலை பார்க்கக்கூடியவங்க கிட்டத்தட்ட 2 லட்சத்துக்கு நெருங்கி விட்டது. 2 லட்சம் பேர் கிட்டத்தட்ட பார்த்து விட்டார்கள் சேனல்களை. அல்ஹம்துலில்லாஹ், அவங்களுடைய நல்ல முறையிலே அந்த சேனலை அவங்க வந்து நல்ல முறையில் ஆதரவு தருகின்றார்கள். மேலும் நமக்கு ஆர்வத்தை தருகிறது. தினசரியாக ஒவ்வொரு சப்ஜெக்டை நம்ம பேசி கொண்டிருக்கிறோம். அல்லாஹ் ஜல்ல ஷானுஹு தஆலா இதன் மூலியமாக ஒரு ஆளுக்கு ஹிதாயத்து கிடைத்தோம் என்று சொன்னால் அதன் மூலியமாக நம்முடைய படித்த கல்விக்கு அதே மூலியமாக அல்லாஹ் ஜல்ல ஷானுஹு தஆலா மிகப்பெரிய பாக்கியத்தை அல்லாஹ் தஆலா தருவார். அப்படி பண்ணது சேனல் அதிகமாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, எல்லோருக்கும் ஷேர் பண்ணுங்க. அல்லாஹ் ஜல்ல ஷானுஹு தஆலா இந்த சேனலை பார்க்கக்கூடிய எல்லோருக்கும் அல்லாஹ் பரக்கத்தையும் ரஹ்மத்தையும் தந்து அருள்புரிவானாக. அதே போல் நண்பர்கள், என்னுடைய நண்பர்கள் வட்டாரத்தில் நமக்காக வேண்டிய அதிகமான நண்பர்கள் உதவி செய்யக்கூடியவங்க, நமக்கு தேவைகளை பூர்த்தி செய்யக்கூடியவங்க, நம்ம சொல்லக்கூடிய செய்திகளை எடுத்துக்கொண்டு நமக்காக வேண்டி உதவி செய்யக்கூடிய நிறைய நண்பர்கள் இருக்கின்றார்கள். எல்லா நண்பர்களுக்கும் எல்லோரும் சேர்ந்து ஹஜ்ஜுக்கு செல்ல வேண்டும், உம்ராவுக்கு செல்ல வேண்டும். குறிப்பாக நம்ம அனைவர்களும் ஜன்னாத்துல் ஃபிர்தௌஸிலே பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சங்கமிக்கும் பாக்கியத்தை தர வேண்டும். அப்படிப்பட்ட நண்பர்களாக நம்ம நண்பர்கள் நாம் ஆக வேண்டும். அதே மாதிரி குடும்பத்தார்கள், பெற்றோர்கள், வயசானவங்க, அவங்களுக்கு அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா ஆரோக்கியத்தை கொடுத்து நல்ல ஈமான் சலாமத்து ஐவரை தொழுது அவங்களுக்கும் ஹஜ் உம்ரா செய்யக்கூடிய தௌஃபீக் அல்லாஹ் வழங்க வேண்டும். குடும்பத்தார்கள், நமது சகோதரிகள், நமது அக்காமார், தங்கி மச்சாமார்கள், நம்முடைய பிள்ளைகள், நம்முடைய அக்கா தங்கச்சியுடைய குழந்தைகள் எல்லோருக்கும் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அந்த ஹஜ்ஜுடைய பாக்கியத்தையும் உம்ராவுடைய பாக்கியத்தையும் அவருடைய எல்லா நலங்களையும் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா வளங்களையும் பரக்கத்தாக்கி தருவானாக. அது மாதிரி உலகம் முஸ்லீம்கள் எல்லோருக்கும் அல்லாஹ் ஜல்ல ஷானுஹு தஆலா எல்லோருக்கும் உலகம் முஸ்லீம்கள் எல்லோருக்கும் ஹஜ் செய்வதற்கும் உம்ரா செய்வதற்கும் அல்லாஹ்வே அவங்களுடைய எல்லா தேவைகளையும் அல்லாஹ் கபூலாக்கி குறிப்பாக பலஸ்தீன் மக்களுக்கு அல்லாஹ் வெற்றியை கொடுப்பாயா.
பலஸ்தீன் காசா மக்களுக்கு அல்லாஹுவே பைத்துல் முகத்தஸ் இஸ்லாமியுடைய கைகளை கடைத்து உலக அனைவரும் அதன் மூலமாக இதாய்த்து வந்து அல்லாஹ் ஜல்லஷானு உலகத்தை அமைதிப்படுத்த செய்வாயாக. போர் காலங்களிலிருந்து உலகத்தை பாதுகாப்பு செய்து அல்லாஹுவே அந்த சபிக்கப்பட்ட யூதர்கள் கிறிஸ்தவருடைய சூழ்ச்சியிலிருந்து பாதுகாப்பு செய்து அந்த பைத்துல் முகத்தஸை முஸ்லீம்களுடைய கரத்தில் கிடைப்பதற்கு அல்லாஹுவே நீ உதவி புரிவாய் என்று துவா செய்ய கடமைப்பட்டிருக்கிறோம். அல்லாஹ் ஜல்லஷானு தஆலா நம்மளுக்கு முன்னால் இறந்தோன எல்லா கப்ராகளுக்கும் ஜன்னத்துல் பக்கீரில் சென்று சலாம் சொல்லி அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி சொல்லி எல்லா கப்ராளிகளுக்கும் சலாம் அவங்களுக்காக வேண்டி நம்ம பாவ மன்னிப்பு தேடக்கூடியவங்களாக. அது போன்று அல்லாஹ் ஜல்லஷானு தஆலாவுடைய மிகப்பெரிய கிருபையினால பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ரவுதா ஷரீஃபுக்கு நம்ம சென்று பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்களே, மாம்பைன மிம்பை பைத்தி ரௌதத்தும் ரியாதுல் ஜன்னா, அவங்களுடைய வீட்டுக்கும் அவங்களுடைய வீட்டுக்கும் வைத்து அந்த அவங்க பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மெம்பருக்கும் வீட்டுக்கும் மத்தியில் உள்ள இடம் சொர்க்க பூந்தோப்பாக இருக்குதுன்னு பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்டு தந்தாங்களே. அப்படிப்பட்ட அந்த இடத்து பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களை ரவுதா ஷரீஃபுக்கு செல்கின்ற பொழுது அஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலைக்க யா ரசூலல்லாஹ், அஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலைக்க யா நபி அல்லாஹ், அஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலைக்க யா ஹபீப் அல்லாஹ், அஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலைக்க யா சஃபவத்துல்லாஹ், அஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலைக்க யா கைரு ஹல்கில்லாஹ், அஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலைக்க யா சய்யிதுல் முர்சலீன், அஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலைக்க யா ஹாத்தமன் நபியீன், அஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலைக்க யா நபியுர் ரஹ்மா, அஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலைக்க யா ஃபாரிஜல் உம்மா, அஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலைக்க ஐயோ நபி வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துன்னு சொல்லக்கூடிய சலவாத்துகளை அதிக அதிகமாக நம்ம முறையிலே நபி மீது சலவாத்து சொல்லக்கூடியவங்க அந்த சலவாத்து நிறைய நமது நண்பர்கள் சகோதரர்கள் எல்லாம் மஹல்லாவாச சலாத்து எத்தி வைக்க சொல்லியிருக்கின்றார்கள். அந்த சலவாத்தெல்லாம் எத்தி வைத்து ஜன்னத்துல் பக்கீக்கு சென்று எல்லா கபராளிகளுக்கும் உலக முஸ்லிம்களுடைய முன்னோர்கள் நமக்கு நம்முடைய மஹல்லாவாசி நமக்கு உதவி செஞ்சவங்க, உணவு அளித்த பெற்றோர்கள் எல்லோருக்கும் அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா நம்ம அனைவர்களுக்கும் இந்த சேனலை பார்க்கக்கூடிய எல்லா அனைவர்களுக்கும் அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா நல்ல உம்ரா செய்வதற்கும் பரக்கத் செய்வதற்கும் வியாபாரம் பரக்கத்தாவதற்கும் ஹஜ் செய்வதற்கும் ஆரோக்கியமான முறையில் இருப்பதற்கும் வல்லோநாதா நாம் அனைவருக்கும் அந்த தௌஃபீக்கு செய்வானாக. நீங்கள் குறிப்பாக துவா செய்ய, நான் துவா செய்கிறேன். அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா நம்முடைய இந்த உம்ராவை சுன்னத்தான உம்ராவை அல்லாஹ் கபூல் செய்து தர வேண்டும். அடுத்தடுத்து ஹஜ்ஜுக்கு போகக்கூடிய பாக்கியத்தையும் தர வேண்டும். பரக்கத்தான ஆரோக்கியமான வாழ்க்கை தர வேண்டும். அதிகமான இந்த யூடியூப் சேனலில் உலக முஸ்லீம்களுக்குரிய அந்த இமாமத்து வேலைகளை அதிகமான ஞான கல்விகளையும் நல்ல நாவாற்றலையும் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா தருவதற்கான துவா செய்யுங்க. அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா உங்களுக்கும் அதிகமாக நான் அதிகம் அதிகமாக துவா செஞ்சு இன்ஷா அல்லாஹ் அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா நம்முடைய அனைத்து சாலிஹான அமலையும் அல்லாஹ் கபூலாக்கி இம்மை இம்மை வெற்றி தருவான. அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அல்லாஹும்ம ஸல்லி அலா சய்யிதினா முஹம்மது வபாரிக் வஸல்லிம் அலைஹி.
اللهم أوصل ثواب ما قرأناه من كلامك العزيز هذه هدية واصلة ورحمة نازلة بركة شاملة توفة كاملة منا إلى روح نبينا محمد المصطفى صلى الله عليه وسلم خاصة، ثم إلى أرواح أولياء علماء شهداء الصديقين والصالحين، ثم إلى أرواح آدم نبي عليه السلام، نوح نبي عليه السلام، إبراهيم نبي عليه السلام، إسماعيل نبي عليه السلام، داود نبي عليه السلام، سليمان نبي عليه السلام، يعقوب نبي عليه السلام، يوسف نبي عليه السلام، موسى نبي عليه السلام، عيسى نبي عليه السلام، محمد نبي صلى الله عليه وسلم كلهم أجمعين. ثم إلى أرواح الشيخ محي الدين عبد القادر الجيلاني قدس الله سره العظيم، ثم إلى أبي حاجة معين أجمير الهند قدس الله سره العظيم، ثم إلى أرواح ناغور صاحب ولي الله قدس الله سره العظيم، ثم إلى أرواح جميع المسلمين والمسلمات مؤمنين والمؤمنات من لدن آدم عليه الصلاة والسلام إلى يوم القيامة. اللهم اجعل قبرهم روضة من رياض الجنان ولا تجعل قبرهم حفرة من حفر النيران. اللهم ربنا اغفر لنا ولإخواننا الذين سبقونا بالإيمان ولا تجعل في قلوبنا غلا للذين آمنوا ربنا إنك رؤوف رحيم. لا إله إلا أنت سبحانك إني كنت من الظالمين. أستغفر الله ربي من كل ذنب وخطيئة وأتوب إليه. அல்லாஹுவே, எங்களுடைய அனைவருடைய பாவங்களை மன்னித்து யா அல்லாஹ் எங்களை நீ பொருந்திக்கச் செய்வார் ரஹ்மானே. பெற்றோர்கள், உஸ்தாத்மார்கள், மஹல்லாவாசி முஸ்லீம்கள் அனைவருடைய பாவங்களை மன்னித்து யா அல்லாஹ் எங்கள் நாங்கள் செய்ய நான் செல்ல இருக்கிற யா அல்லாஹ் உம்ரா பயணத்தை லேசான முறையிலே சென்று அந்த பயணத்தை உம்ராவை கபூல் செய்து யா அல்லாஹ் மேலும் மேலும் ஹஜ் செய்வதற்கும் யா அல்லாஹ் எல்லா நற்காரியங்கள் செய்வதற்கும் ஆரோக்கியத்துடனே தீனுடைய வேலைகளை செய்வதற்கு யா அல்லாஹ் எங்களை தௌஃபீக் செய்வாயா. அது மாதிரி துவா செய்ய சொன்ன எல்லோருக்கும் யா அல்லாஹ் ஹஜ்ஜுடைய பாக்கியத்தையும் யா அல்லாஹ் உம்ராவுடைய பாக்கியத்தையும் தந்து அருள்புரிவானாக யா ரஹ்மானே. குறிப்பாக யா அல்லாஹ் நண்பரான முபாரக் ஹாஜியார் மேட்டுப்பாளையம் உள்ள அவங்களுக்கு யா அல்லாஹ் குறிப்பாக வியாபாரங்களை பரக்கத்தாக்கி யா அல்லாஹ் அவங்களுடைய எல்லா குடும்பத்திலும் நிம்மதி சமாதானத்தை வழங்குவாயா. ஆஃபியத்தையும் ஆரோக்கியத்தையும் யா அல்லாஹ் அவருக்கும் அடிக்கடி ஹஜ்ஜு போவதற்கும் உம்ரா போவதற்கும் அவங்களுடைய எல்லா தேவைகளும் யா அல்லாஹ் நீ கபூலாக்கி தந்து அருள்புரிவானாக ரஹ்மானே. கிருபையாளனே, எங்களுடைய பெற்றோர்கள், உற்றார்கள், மோமியர்கள் அனைவர்களுக்கும் யா அல்லாஹ் நீ பரக்கச் செய்வாயாக யா அல்லாஹ். எங்களுடைய சந்ததிகளாக சாலிகான சந்ததிகளாக நீ ஆக்குவாயாக. எங்கள் பெற்றோர்கள் ஆரோக்கியம் தருவார் ரஹ்மானே. மஹல்லாவாசி எல்லோருக்கும் ஆண்கள்லாம் பள்ளியிலே தொழுகக்கூடியவர்களாகவும் தாய்மார்கள் வீட்டிலே தொழுது துவா செய்யக்கூடிய எல்லா மஹல்லாக்களையும் மஸ்ஜித் நபவி போன்று பரக்கத்து பொருந்திய மஹல்லாவாக எல்லா இடங்களும் யா அல்லாஹ் நீ பரக்கத்து பொருந்திய ரஹமத்து பொருந்திய இடங்களாக எல்லோரும் சாலிகான அமல் செய்யக்கூடியவங்களாக எல்லோருடைய பாவங்களை மன்னித்து யா அல்லாஹ் எங்களை எல்லாம் பொருந்திக்க செய்வாய் ரஹ்மானே. பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ரோலா ஷரீஃபிலே சென்று சலாம் சொல்லக்கூடிய பாக்கியத்தை எல்லோரும் சலாம் சொல்லி அனுப்பி வைக்கிற எல்லோருடைய சலாம் யா அல்லாஹ் எத்தி வைக்கக்கூடிய பாக்கியத்தை தந்து அனைவர்களையும் கனவிலும் நனவிலும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை ரசிக்கக்கூடிய பாக்கியம் தந்து யா அல்லாஹ் கலிமாவுடைய வாழ்க்கை தந்து கலிமாவை சொல்லி சிரித்த முகத்தோடு நபி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பார்த்து விட்டுள்ள ஒரு முகத்தை எங்களுக்கு வழங்கிடுவாயாக. திடீர் மரணங்கள், திடீர் வியாதிகள், திடீர் ஆபகால முசீபத்துகள், நோய்கள், அனைத்து வறுமைகள் அனைத்தில் இருந்தும், கெட்ட சைத்தான், கெட்ட ஜினுடைய தொந்தரவுகள் அனைத்து தீங்குகள் இருந்தும் எங்களை எல்லாம் நீ பாதுகாப்பு செய்து யா அல்லாஹ் நல்ல முறையிலே யா அல்லாஹ் எங்கள் எல்லோரும் யா அல்லாஹ் இம்மை மறு வெற்றியை தந்து யா அல்லாஹ் கலிமாவுடைய வாழ்க்கை தந்து உயிருக்கும் மேலான கண்மை நாயம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடனே சங்கமிக்கும் பாக்கியத்தை தந்து அருள்புரிவான. ஆமீன் ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். வ ஆகிரு தாவா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். ஸல்லல்லாஹு அலா முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மது யா ரப்பி ஸல்லி அலைஹி வஸல்லிம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.